Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மார்ச் மாதம் மகர ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான மாதம் இந்த மாதம் அப்படின்னு வந்து நம்ம சொல்ல முடியும். அது என்னென்னு நான் சொல்கிறேன். ஸோ முதல்ல இந்த மாதம் கிரகநிலைகள் என்ன அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, உங்கள் ராசிக்கு மகர ராசிக்கு 2ஆம் இடத்துல சூரியன் சனி மாத ஆரம்பத்தில் இருக்கிறாங்க. 3ஆம் இடத்துல புதன் சுக்கிரன் ராகு இந்த ஒரு கிரக அமைப்பு இருக்குது. 9ஆம் இடத்துல கேது, 5ஆம் இடத்துல குரு மற்றும் 6ஆம் இடத்தில் செவ்வாய். இதுதான் வந்து இந்த மாதம் வந்து மகர ராசிக்கு இருக்கக்கூடிய கிரகநிலைகள். இதில் முக்கியமான ஹைலைட் என்ன அப்படின்னா, ரெண்டு முக்கியமான விஷயம் வந்து உங்களுக்கு நடக்க போகுது. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் 2ஆம் மாத பாதியில், மார்ச் மாதம் பாதியிலிருந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு செல்வது ஒரு மிகப்பெரிய யோகம். ஏன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அஷ்டமாதிபதி மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் வந்து பெரிய நல்லது பண்ண மாட்டார். ஏன்னா அவர் தான் வந்து உங்களுக்கு வந்து அஷ்டமாதிபதி. அதாவது அஷ்டமாதிபதினா என்ன, அலக்கழிக்கிறது, எதுக்கெடுத்தாலும் ஒரு வேலையாக முடியாமல் 10 வேலை அலைய வைக்கிறது, பணம் ஏமாந்து போகிறது, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வீண் அவமானங்கள், இதெல்லாம் தரக்கூடிய சூரிய பகவான் வந்து 2ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்தை பார்த்து பாவத்பாவ அமைப்புப்படி, அதாவது 8ஆம் அதிபதி 8ஆம் இடத்தை பார்த்து 8ஆம் இடம் வலுவாக இருந்ததுனால இந்த இவ்வளோ நேரம் சொன்ன பிரச்சனைகள் எல்லாமே இருந்திருக்கும். அது எல்லாமே வந்து மார்ச் மாதம் பாதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் 2ஆம் இடத்துலேருந்து அவர் 3ஆம் இடத்துக்கு மாறுறது ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம். ஏன்னா அவர் பாவகிரகம், என்னதான் இருந்தாலும் அரை பாவர். சூரியன் வந்து ஒரு அரை பாவர். அரை பாவர் எப்போவுமே வந்து 3ஆம் இடத்துல இருக்கிறது நல்ல விஷயந்தான். 3, 6, 10, 11 வந்து பாவகிரகம் இருந்தால் அது வந்து கெடுக்காது, நல்லது பண்ணும். ஸோ அந்த வகையில் வந்து நம்ம பார்க்கும்போது சூரியன் 3ஆம் இடத்துக்கு மாறுறது ஒரு நல்ல விஷயம். அடுத்தபடியாக வந்து நீங்கள் ரொம்ப நாளாக ஆவலாக எதிர்பார்த்து கொண்டு இருக்கிற சனி பெயர்ச்சி, ஓகேங்களா. மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி. திருக்கணித பஞ்சாங்கப்படி வந்து பார்த்திங்கன்னா மார்ச் 29 உங்கள் ராசியிலிருந்து 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் 3ஆம் இடத்துக்கு மாறுகிறார். இது வந்து பார்த்திங்கன்னா ஏழரை சனி முடிகிற தருணம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ மார்ச் 29 வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அமாவாசை கிட்ட வரும், ஓகேங்களா. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மார்ச் 12, 13, 14 இந்த 3 நாட்களும் சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்றதுனால இந்த 3 நாட்கள் வந்து மகர ராசிக்காரங்க வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது வந்து நல்லது, சரிங்களா. அடுத்தபடியாக வந்து ஏழரை சனி முடிகிற காலகட்டம் அப்படின்னா, ஏழரை சனி முடிஞ்ச உடனே டாப் கியரில் தூக்கி பெரிய ஆளாக வந்துட முடியுமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் பிரச்சனைகள் சால்வ் ஆகும். இப்போ ஆல்ரெடி மகர ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் கடந்த 2 வருஷம் ரொம்ப கடுமையான ஒரு அமைப்பாக தான் இருந்திருக்கும். 2020 உங்களுக்கு ஜென்மசனி ஆரம்பித்தாலும் அதை விட வந்து பார்த்திங்கன்னா 2023லேருந்து தான் ரொம்ப கடுமையான காலகட்டம், படாத பாடுபடுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். தாய் தந்தையருக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, இல்லை அவங்களோட இழப்பு, ஸோ இந்த மாதிரி மிகப்பெரிய கஷ்டங்கள் எல்லாமே கடந்த 2 வருஷம் நடந்தது போக அதுக்கான எண்டு கார்டாக வந்து இப்போ இருக்குது. ஆனால் இதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் லைஃப் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு லைஃப் மூவ் ஆகும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகம். வேலை வந்து நிரந்தர வேலை வருவதற்கும் வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். கவர்மெண்ட்டில் யாராவது ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுக்குமே வந்து இது ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏன்னா மார்ச் 29க்கு அப்புறம் ஏழரை சனியோட பிடி அப்படின்றது ரொம்ப விலகிடும். என்ன தான் வந்து 29ஓட ஏழரை சனி முடிஞ்சாலுமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் நல்லது நடக்கும், எடுத்தோடனே நடக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா சனின்றது வந்து ஒரு மந்தமான கிரகம், ஓகேங்களா? இப்போ ஒரு கட்டத்தை வந்து ராகு வந்து கிராஸ் பண்ணுறதுக்கு ஒன்றரை வருஷம் தான் எடுத்துப்பார், அதாவது 18 மாதங்கள். ஆனால் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 2.5 வருஷம் எடுத்துப்பார், 2.5லேருந்து 3 வருஷம் கூட ஆகிடும், ஓகேங்களா? ஸோ அந்த வக்ர கிரகத்தை பொறுத்து மாறும். ஸோ அந்த வகையில் வந்து இப்போ அவர் மாறுறாரு 3ஆம் இடத்துக்கு அப்படின்னா 3ஆம் இடத்துக்கு போன உடனே வேக வேகமாக நல்லது பண்ண மாட்டார். ஆனால் ஸ்லோ அண்ட் ஸ்டெடி ப்ராசஸ், ஓகேங்களா? நடக்கும், லேட்டாக நடக்கும். அது வந்து லைஃப் லாங் உங்களுக்கு தேவையான விஷயத்த கொடுக்கும். லைஃப் லாங் உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து இப்போ நடந்தது தான் உங்களுக்கு வந்து பெரிய லெவலில் லைஃப்லேயே வந்து காப்பாற்றுது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் அது என்ன நடக்கணுமோ அது நடக்கும். அது வேலை விஷயத்துல இருந்தாலும் சரி, திருமண விஷயத்துல இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கிய விஷயத்துல இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் மார்ச் 29க்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நன்மைகள் நடக்கும். அதாவது ஒரு இருட்டிலேருந்து வெளிச்சத்துக்கு வர மாதிரி. கரெக்டாக சொல்லணும்னா இப்போ நீங்கள் அதாவது 2020 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருட்டுக்குள்ளே என்ட்ரு ஆனீங்க. ஈவினிங் ஒரு 7 மணி மாதிரி, ஓகேங்களா? 7 மணி 8 மணி மாதிரி. இப்போ காலையில் ஒரு 5:45, 5:30, 5:30, 5:45 மாதிரி இப்போ விடிய போகுது, புரியுதுங்களா? ஏழரை சனி பிடியிலேருந்து நீங்கள் வெளியில் வர்றீங்க. அதாவது சனின்றது ஒரு விதமான இருட்டு, ஓகேங்களா? நீல கலர் இருட்டு. அந்த இருட்டிலிருந்து இப்போ இருட்டு வந்து இப்போ உங்கள் மேலே வைக்கப்பட்டிருந்தது, இப்போ உங்களுக்கு பக்கத்தில் வைக்கப்பட்டிருந்தது, அது வரைக்கும் ஓகே. இப்போ பக்கத்துலேருந்து விலகுது, அந்த ஷேடோவிலேருந்து நீங்கள் வெளியில் வரீங்க, ஓகேங்களா? நீங்கள் வரீங்க மீன்ஸ் அவர் விலகி போகிறார், 3ஆம் இடத்துக்கு மாறி போகிறார்.
அப்போ என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய தன்னம்பிக்கை ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த மாதம் எண்டுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்குள்ள தைரியம் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தோசை திருப்புற மாதிரி திருப்பிட்டே இருப்பீங்க. உங்களுடைய பேச்சுக்கள் எல்லாமே வந்து ஒரு இதில் இருக்காது, மாறிட்டே இருக்கும், மாற்றிக்கிட்டே இருப்பீங்க. ஏன் உங்கள் ராசியை வந்து பார்த்திங்கன்னா இங்கே முதலையை கொடுத்துருக்காங்க அப்படின்னா பாயறதை விட பதுங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர் நீங்கள். அதாவது முன் வைத்த காலை பின்னெடுக்க மாட்டேன் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு அப்படி கிடையாது. நீங்கள் ரொம்ப எப்போ வேணால் ரொம்ப டக்குன்னு பின்னாடி எடுத்துக்கிறதுக்கான ரொம்ப ஈஸியாக எடுத்துருவீங்க. மற்றவங்களால முடியாது. நீங்கள் அப்படியே பிளேட்டு திருப்பி போட்டு எடுத்துருக்க வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகம். ஸோ அந்த வித்தைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு எல்லா நேரத்துலையும் கை கொடுக்காது அப்படின்றது வந்து ஏழரை சனி காலத்தில் புரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து நீங்கள் மேம்படுத்தக்கூடியது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நன்றி உணர்வு. ஓகேங்களா? நன்றி உணர்வு ரொம்ப முக்கியமானது. ஸோ அதை மட்டும் நீங்கள் லேர்ன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் வராது அப்படின்றது தான் உண்மை. வந்தாலும் அதுவாகவே விலகி போயிடும். ஓகேங்களா? ஸோ அது ஒரு பேருக்கு நானும் வரேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு அதுவாகவே விலகி போயிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் அது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஏழரை சனியும் பிரச்சனை இல்லை, நல்ல ஒரு அமைப்பில் இருக்குது. அடுத்த கிரக நிலைகளை நம்ம பார்க்கும்போது 6ஆம் இடத்துல செவ்வாய் இந்த மாதம் ஃபுல்லாக இருக்குது. ஓகேங்களா? 6ல் ஒரு நான் ஆல்ரெடி சொன்னேன், 3, 6, 10, 11 ஒரு பாவகிரகம் இருக்கிறது நல்லதுன்னு சொன்னேன். ஸோ மகர ராசிக்கு 6ஆம் இடத்தில் செவ்வாய் இந்த மாதம் முழுக்க இருக்கிறதுனால இந்த மாதம் வந்து எந்த தொல்லைகளும் கிடையாது. குருவோட பார்வையும் இந்த மாதம் ஃபுல்லாக இருக்குது உங்கள் ராசிக்கு. ஸோ எந்த ஒரு தொல்லைகளும் இல்லாத ஒரு அதிர்ஷ்டகரமான மாதம். அதாவது பிப்ரவரி மாதத்தை விட மார்ச் மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டகரமான மாதமாக நிச்சயமாக இருக்கும். உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.